அன்பு நெஞ்சங்களுக்கு அடியேனின் பணிவான நமஸ்காரம். மகாபாரதம் எழுபத்தி ஏழாவது பகுதி. இப்போ நாம் இருக்கிறது காமியக வனத்தில். வியாசர் அங்கே வந்து பாண்டுபுரோசுடன் பேசி கொண்டிருக்கிறார். நெல்லை பொறுக்கி அதை கஞ்சியாக்கி உண்ட முத்கல முனிவரை பற்றி கூறுகிறார். வாய்பிளந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் பாண்டவர்கள். அப்படி என்ன அதிசயம் அவரது வாழ்க்கையில் இருக்கே! அவர் மனித உடலோடு சொர்க்கம் சென்ற பெருமைக்குரியவர். ஆனால் அதற்கு முன்பு அவர் பட்ட வேதனைகளும் சந்தித்த சோதனைகளும் சொல்லில் அடங்காது. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க நேயர்களே, யாராவது சாதனையாளர்களாக இருந்தால் சக மனிதர்களுக்கு பிடிக்காது. அதாவது ஒரே ப்ரொஃபஷனில் இருக்கும் இருவர் என்று வைத்துக்கொள்வோமே, ஒருவர் பதவி உயர்வு பெற்று மேலே மேலே போகிறார். அப்போது மற்றொருவர் அதை பார்த்து சந்தோஷப்படுவதை விட அவர் எப்படியெல்லாம் தகுடுதத்தம் பண்ணி அந்த இடத்துக்கு வந்தார்னு எனக்கு தான் தெரியும் அப்படிம்பாங்க. இங்கே கோபத்திற்கும் சாபத்திற்கும் பெயர் போன துர்வாச முனி இருக்கிறாரே, அவர் முத்கலரை பற்றி கேள்விப்பட்டு ஆச்சரியப்பட்டு அவரை பார்க்க வருகிறார். எதுக்கு தெரியுமா? அவரை சோதித்து பெரிய டாஸ்க் ஏதாவது கொடுத்து அவர் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது, சாமானியர் தான் என்று நிரூபிக்கணும். அதுக்கு தான் வர்றார். பாவம். அப்போது தான் முத்கலர் தான் களத்து மேட்டில் சேகரித்து வந்த நெல்மணிகளை குத்தி குருணையாக்கி கஞ்சியாக்கி குடிக்கப் போகிறார். சரியாக அப்போது அங்கே வந்த துர்வாசர், முத்கலரே, நான் மிகவும் பசியோடு இருக்கிறேன், எனக்கும் தாருங்கள் என்கிறார். கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் குடித்து விடுகிறார். சரி, அதனால் என்ன, மறுபடியும் நெல்மணிகளை சேகரித்து குடித்தால் போயிற்று என்று மீண்டும் கஞ்சி காய்ச்சுகிறார் முத்கலர். குடிக்கப் போகும் நேரத்தில் மீண்டும் துர்வாசர், எனக்கு பசியே அடங்கவில்லை, மிகவும் நீர்க்க இருந்தது கஞ்சி, எனவே இதையும் நானே குடிக்கிறேன் என்று குடித்து விடுகிறார். இப்படியாக ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, ஆறு முறை செய்தார் துர்வாசர். முத்கலருக்கு பாவம், கண்ணை இருட்டி கொண்டு மயக்கம் வருகிறது, உடல் தளர்ந்து போகிறது, கால்கள் எல்லாம் துவண்டு போகிறது. ஆனாலும் முடியாதுன்னு சொல்லலை, கோபப்படவும் இல்லை, அவ்வளவும் புலனடக்கம். இருந்தாலும் உடம்புக்கு அதெல்லாம் தெரியுமா? ஒரு கட்டத்தில் முடியாமல் போக சக்தி அனைத்தையும் இழந்து மயங்கி கீழே விழுந்துடுறாரு. அதை கண்ட துர்வாசர் அவரது மயக்கத்தை தெளிவித்து அவர் மேலானவரே என்றும் புரிந்து கொள்கிறார். கேட்டுக்கொண்டிருந்த பாண்டு புரோஸ் ஐவரும் அப்புறம் என்னாச்சு ஏக காலத்தில் கேட்கவும் வியாசர் ஒரு சிரிப்போடு, அப்புறம்தான் முத்கலர் வாழ்க்கையில் டேர்னிங் பாயிண்டே என்று சொல்லி தொடர்கிறார்.
துர்வாசர் மிகவும் நெகிழ்ந்து போயிடுறாரு. முத்கலரே, உங்களை மனதார போற்றுகின்றேன். தவமுனிகள் புலன்களை அடக்கி தவம் செய்வதோ சித்தி அடைவது மட்டுமே பெருமை தருவதல்ல. உடல் இன்பங்களுக்கு சிறிதும் இடம் தராமல், சுவைக்கு உணவு என்றில்லாமல் பசிக்கு உணவு எடுத்துக்கொள்கிறீர்கள். மா முனிவர்களாகட்டும் மகரிஷிகளாகட்டும் எப்போதும் சகிப்புத்தன்மையோடும் புலனடக்கத்தோடும் இருக்கவே முடியாது. ஆனால் நீங்களோ ரிஷி முனிகள், தவசிகள், இப்படி சகலருக்கும் தலைமை ஏற்கக்கூடிய தகுதி படைத்தவர் நீங்கள்தான். எனவே உங்களுக்கு சொர்க்கம் சித்திக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். என் தபோசக்தி அனைத்தையும் திரட்டி இந்த வரத்தை உங்களுக்கு அளிக்கிறேன். நீங்கள் சொர்க்கம் செல்வீராக என்று அவரது கரங்களை பற்றி மகிழ்வோடும் நெகிழ்வோடும் சொல்கிறார். அப்புறம் இது பீமண்ணா. அப்புறம் என்ன, வரம் கொடுத்த உடனேயே துர்வாசர் மறைந்து விடுகிறார். அவர் சொர்க்கத்துக்கு எப்படி சென்றார்? பரபரத்தான் அர்ஜு. அதுவா, துர்வாசர் கொடுத்த வரம் உடனே செயல்படத் தொடங்கியது. புரியலே மகரிஷி, இது நகுலன். சொல்றேன்பா. விண்ணில் ஒரு அன்னரத விமானம் தெரிகிறது. கணகணவென்ற மணி ஓசையுடன் பளிச்சென்று மின்னல் அடித்தார் போல் ஒளியுடன் ஒரு பைலட்டோடு வந்திறங்கியது. அந்த பைலட்டு வேற யாரும் இல்லை, தேவதூதனாகிய ஊர்மிளன் என்பவன். மகரிஷி, அவனுடன் முத்கல மகரிஷி சொர்க்கம் சென்றாரா? சீக்கிரம் சொல்லுங்கள் மகரிஷி, ஆவலை அடக்க முடியவில்லை என்று பரபரத்தான் நம் பீமண்ணன். அவனுக்கு மட்டுமா பரபரப்பு, நமக்கும் தான். ஆனால் ப்ளீஸ் கொஞ்சம் காத்திருங்கள், சொல்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டை சேனல் காலத்திலே போடுங்க, உங்கள் எல்லா குரூப்ஸ்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.